Hi friends, welcome to kurinji.com. பார்க்கவே ரொம்ப சூப்பராக கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய இந்த தேங்காய் அல்வா இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வெறும் ஒரு மூடி தேங்காய் இருந்தால் போதும். கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்சோன்னே வலிக்கிட்டு போயிடும். இதுக்கு நெய்யும் அதிகமாக தேவைப்படாதுங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும், இந்த அல்வா நம்ம பண்ணி முடிச்சுடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு மூடி தேங்காய் எடுத்துகிட்டு அந்த கருப்பு பகுதியை நீக்கி பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். இது கூட 2 ஏலக்காயும், இப்போ நம்ம கட் பண்ணி அளந்து எடுத்த தேங்காயை ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இதை நல்லா ஒரு வாட்டி அடித்து எடுத்துக்கோங்க. இந்த பால் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தடவை தான் பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ இதை வடிகட்டி நல்லா கெட்டியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டே நீங்கள் 2 கப்பு தேங்காய் தண்ணி சேர்க்காமல் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு தடவையும், அப்புறம் இன்னொரு கப்பு தண்ணி விட்டு ரெண்டாவது தடவையும் கூட அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சுட்டு நம்ம டெசிகேட்டட் கோகோனட் பவுடராக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா ஒரு தடவை தான் பால் எடுத்திருக்கோம். அதனால் இதை நல்லா காய வச்சு டெசிகேட் கோகோனட் பவுடர் ரெடி பண்ணிட்டோம்னா இதை வச்சு ஏதாவது ஸ்வீட் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். வேறு ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர்ன்றது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இது கூட நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மொத்தமாக பாலில் வந்து பவுடரை சேர்த்திங்கன்னா கட்டி கட்டியாகிடும். இந்த மாதிரி கொஞ்சமாக பால் விட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலில் நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய இந்த கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்துட்டு அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு இதில் ஒரு 4 முந்திரியை 2ஆக உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்குங்க. இதில் முந்திரி சேர்க்காமலும் நீங்கள் செய்து கொடுக்கலாம். அதே மாதிரி நெய்க்கு பதிலாக எண்ணெய் விட்டு கூட இந்த அல்வா பண்ணி கொடுக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்திங்கன்னா அந்த வாசனை எதுவுமே இருக்காமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெயில் கூட இந்த அல்வா பண்ணலாம். இப்போ இது முந்திரி கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கார்ன்ஃப்ளவர் விட்டு கலந்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பாலை நல்லா ஒரு வாட்டி கலந்துடுங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அடியில் செட் ஆகிடும். நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு அதுக்கப்புறம் கடாயில் விட்டுட்டு, கடாய் வந்து இந்த டைமில் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது நல்ல ஒரு ஜெல்லி பதம் வரும் பாருங்கள். இந்த அல்வா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாயில் வச்சோடனே வலிக்கிட்டு போயிடும். அதே மாதிரி இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துக்கணும். இதுக்கு சர்க்கரையோட அளவு பார்த்தீங்கன்னா கணக்கெலாம் எதுவும் இல்லைங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பால் தேங்காய் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் அரை கப்பு அல்லது முக்கால் கப்பு அளவுக்கு கூட சர்க்கரை சேர்த்து இந்த அல்வா பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெல்லி பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது நல்லா சுண்டி வரட்டும்.
இப்போ இது ஓரளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் இது கூட திரும்ப ஒரு ஸ்பூன், ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தோம். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். ஏன்னா தேங்காய் பால்லேருந்தே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லைங்களா, அதுவே நல்ல ஒரு ஷைனிங் கோட் கொடுக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், கம கமன்னு இருக்குங்க இந்த அல்வா. நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும் போது சட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் விட்டு இந்த அல்வா பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கெட்டிப்பட்டுட்டு நுரைச்சி பொங்கி வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதையே இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் வச்சு கலந்து நல்லா கெட்டிப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் பர்ஃபி மாரி கட் பண்ணியும் இதை சர்வ் பண்ணலாம். இதை பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிட்றதுக்கும் அப்படியே வாயில் வச்சோடனே வலிக்கிட்டு போயிடும். இதை நல்லா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணாலும் கெட்டிப்பட்டு வரும். கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செய்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக ரொம்ப ரொம்ப செலவு கம்மியாக செய்யக்கூடிய இந்த அல்வா ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.